அனைவருக்கும் வணக்கம். கடலக்கொட்டை கடையில் வாங்கிட்டு வந்தாங்க, அதை வறுத்துட்ருக்குறேங்க. இது வந்து வாரம் ஒரு நாள் 2 நாளைக்கு களி செஞ்சோம்னா, இட்லி செஞ்சோம்னா கண்டிப்பாக சட்னி அரைப்பேன். அதுக்காக இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிறதுனால கடலக்கொட்டையை வறுத்து எடுத்து வச்சுருவேன். சாதம் வச்சாச்சு, ரசம் கொஞ்சம் இருக்குது, மணத்தக்காளி கீரை பொரியல் இருக்குது செஞ்சுருக்குங்க. கடலக்கொட்டை ரொம்ப உடம்புக்கு நல்லது. எவ்வளோ சத்து இருக்குது கடலக்கொட்டையில். கடலக்கொட்டை வந்து நிறைய சாப்பிடக்கூடாது, பித்தம்னு சொல்கிறாங்க. அதனால் கடலக்கொட்டை இவ்வளோ வாங்கி சாப்பிட்டோம்னா, கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா கருப்பட்டி கொஞ்சம் கலந்து சாப்பிட்றணும், அல்லது வெல்லம் கலந்து சாப்பிட்ணும். குழந்தைங்களுக்கு கடலக்கொட்டை வாரம் ஒரு நாள் 2 நாள் ஒரு கைப்பிடி அளவு கடலக்கொட்டை கண்டிப்பாக கொடுங்க. உடனே கருப்பட்டி அல்லது வெல்லம் கொடுங்க, சாப்பிட்டோம். வளர குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. Thank you.